வணக்கம், நான் அருப்புக்கோட்டை தங்கபாண்டி ஜோதிடர் பேசுகிறேன். 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தெளிவாக கூற வந்துள்ளேன். பொதுவாக ஜாதகத்தில் மேச ராசிக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு போவதால் எண்ணற்ற மாற்றங்கள் உண்டு, எண்ணில்லா செல்வங்கள் உண்டு. எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி நிச்சயம். ஐந்தில் கேது இருப்பதால் பொதுவாக குழந்தை சம்பந்தப்பட்ட வகையில் அவர்கள் குழந்தை என்னென்ன கேட்கிறார்களோ அதை வாங்கி கொடுத்து நல்லபடியாக ஒரு சில இதுகளை செய்தால் குழந்தையினுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். குழந்தையை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லியிருக்கார்கள். ஐந்தில் கேதுவில் அருள் கடாட்சியம் கிட்டும். இந்த 11இல் ராகு வருவதால் வெளிநாடு தொடர்புகள், ஆன்மீக பணிகள், அரசாங்கத்தில் வேலை கிடைக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் தடையில்லாமல் தங்குதடையின்றி நல்லது நடக்கும் என்று உறுதியாக கூறலாம். மாமனார் மாமியார் வழியில் பொதுவாக புதிதாக திருமணம் பண்ணியவர்கள் அவர்களை அனுசரித்து சென்றால் நல்லதே நடக்கும். இன்றும் என்றும் நாளும் நல்லதே நடக்கும் என்று நல்ல கருத்தை உங்களிடமிருந்து கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.